வணக்கம். இன்றைக்கி ஹெல்த்தியான கொள்ளு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேனில் 1 கப் கொள்ளு எடுத்துகிட்டு அதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா செவக்க ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது மிக்சியில் கொள்ளை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ரசப்பொடிக்கு 4 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, அது கூட 2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் மிளகு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பவுடராக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தவாவில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் காஞ்ச மிளகா 1, கடுகு சீரகம் 1 டீஸ்பூன் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அது கூட பெருங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்ச ரசப்பொடியும் கொள்ளு பொடியும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். சிம்மில் வச்சு அப்படியே நல்லா எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணி விடலாங்க. இப்போ மிக்சியில் 3 பச்சை மிளகா, தக்காளி 1, கொஞ்சம் கொத்தமல்லியோட தண்டு, 4-5 பூண்டு பல், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்சியில் லைட்டாக அடிச்சுக்கோங்க. இப்போ அந்த மசிஞ்ச தக்காளி பூண்டு விழுத ரசப்பொடி இதோட சேர்த்துட்டு அது கூட ஃபில்ட்ரு பண்ணி வச்ச புளி தண்ணியும் 3 கப் அளவுக்கு தண்ணி, 3 டேபிள் ஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வைங்க. அது கூட கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு அப்படி கொதிக்கிற ஸ்டேஜ் கொஞ்சம் முன்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ சுவையான கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு.